ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுடைய ஆட்டம் இதுக்கு மேலே தாங்க ஆரம்பம். இந்த வெற்றியை தான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம். கண்டிப்பாக இதுக்கு மேலே வர போட்டி எல்லாமே எங்களுக்கு நாக் அவுட்டு. அடுத்தடுத்த போட்டியை ஜெயிச்சு இந்த வாட்டி கோப்பையை நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் Pathirana பார்த்தீங்கன்னா லக்னோ அணி எதிரான அதிரடியாக வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ அடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணி கூட விளையா போ விளையாட போகிறாங்க வர சண்டே. போட்டி குறித்து ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு. கோப்பை வெல்லுவோன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Pathirana அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த வெற்றி நாங்கள் தேடிட்டு இருந்தோம், இந்த வெற்றி எங்களுக்கு கிடைச்சிச்சு. அடுத்த போட்டி எல்லாமே எங்களுக்கு நாக் அவுட் போட்டி, எல்லா போட்டியும் நாங்கள் ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். அது மட்டும் தான் எங்கள் மைண்டில் இருக்குது. இந்த வாட்டி கோப்பையை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு எங்கள் டீம் ட்ரெஸ்ஸிங் ரூமாக இருக்கட்டும், எங்கள் டீம் மீட்டிங்கில் இருக்கட்டும், எல்லாமே நாங்கள் ஒரு ரொம்ப கடினமாக உழைச்சிட்டு இருக்கோம். இந்த வாட்டி மிஸ் பண்ண மாட்டோம் கோப்பையை. அது மட்டும் இல்லாமல் அடுத்த போட்டி மும்பை இந்தியன்ஸ் அணி கூட வருது. கண்டிப்பாக வான்கடே மைதானத்துன்னு ஒரு பேட்டிங் பிச்சு, அதில் எங்களுக்கு ரொம்ப சவாலாக இருக்கும் பந்து வீச்சாளர் பந்து போடுறதுக்கு. அது மட்டும் இல்லை, மும்பை அணி கூட இப்போ ரீசெண்ட் டைம் நல்ல ஃபார்மில் வந்திருக்காங்க. அதனால் அவங்கக்கிட்ட நாங்கள் மோதுறது இன்னும் எங்களுக்கு சவாலை தான். அந்த சவாலை எதிர்கொள்கிற நாங்கள் தயாராக இருக்கோம். கண்டிப்பாக அடுத்த போட்டியை நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Pathirana பார்த்தீங்கன்னா தலைவன் செமையாக பேசியிருக்காரு. இருந்தாலும் பழைய Pathirana இல்லைங்க, முன்னெல்லாம் செமையாக போடுவாருங்க, எல்லா மேட்சும் சூப்பராக போடுவார். இப்போ ஏதோ ஒரு மேட்ச் போகிறாரு, ஒரு மேட்ச் அடி வாங்குறாரு, எதனா ஒரு மேட்ச் போடுறாரு. ஆனால் டெத்தில் சூப்பராக போடுறாரு. ஏன்னா டெத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு ஆறு இருந்தால் கொடுக்குறாரு, ரெண்டு ஓவர் போட்டால் கூட. அந்த அளவுக்கு ஒரு நல்ல தரமான ஒரு பந்து வீச்சாளராக அவளாக வந்துட்டு இருக்காரு. ஓகே, அவர் கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காரு. ஏன்னா இந்த வெற்றி பெற்றிருக்கோம், அடுத்த போட்டி ஒரு நல்ல மொமெண்டம் இருக்கும், வெற்றி பெறும், எல்லாம் ஓகே தாங்க. பட் அடுத்து எதிர்கொள்ள வேண்டியது மும்பை இந்தியன்ஸ். எஸ், அவங்களும் தோத்தாங்கன்னா கிட்டத்தட்ட வெளியே போகிற நிலமையில, நீங்களும் தோத்தா வெளியே போகிற நிலமை. அதனால் கண்டிப்பாக ஒரு முக்கியமான போட்டி அது வர சண்டே நைட்டுங்க. நல்ல ஒரு எப்படி சொல்லுது எதிர்பார்ப்பு இருக்குது அந்த டோர்னமெண்ட். ஏன்னா அந்த போட்டி ஜெயிக்கிற டீம் தோக்கிற டீம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவுட் ஆஃப் the tournament அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடும். அதனால் கண்டிப்பாக ஒரு சவாலான போட்டி காத்துட்ருக்கு. சென்னை மும்பை மேட்ச்னா எப்பவுமே ஒரு சவால் தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் நம்ம கோட்டையில் விளையாடணும் மும்பையை ஒரு வெற்றி பெற்றிருக்கோம். அடுத்து ரெண்டாம் ஒரு மும்பை மும்பை கிட்டே மோத நிலைமை, அதுவும் அவங்க கோட அவங்க கிரௌண்டில் வான்கடே மைதானத்தில். அதனால் தலை தோனி இருக்காருங்க, அவர் பார்த்துப்பார். ஏன்னா இந்த சீசனில் ஒரு ஃபைண்டான இன்னிங்ஸும் ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடிட்டு வர நல்லா ஆடிட்டு வர்றதுன்னே சொல்லலாம் தோனி மட்டும்தாங்க. ஏன்னா மேட்ச் மேட்ச் பார்த்தீங்கன்னா முப்பது இருபத்தி அஞ்சு பதினெட்டு சொல்லிட்டு கம்மி பாலுக்கு அடிச்சுட்டு போகிறார். அதனால் தலை ஃபார்மில் இருக்கார், நாற்பத்தி மூணு வயசு இளைஞன். பட் இது மித் மற்ற வேறு யாரும் ஆட மாட்டுறாங்களே, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, பார்த்துக்கலாம் விடுங்க. நம்ம Pathirana பார்த்தீங்கன்னா தலைவன் சவால் விட்டு பேசியிருக்காரு, அடுத்த போட்டி கண்டிப்பாக வெல்லுவோன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்த வாட்டி சென்னை மும்பை வேறு சண்டே மேட்ச்சு யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.